தனி மனிதனும் தன்னை உணர்ந்தவன், தன்னில் இருக்கக்கூடிய இரையாற்றலை உணர்ந்தவன், இதே இரையாற்றல் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தவன், எல்லா மனிதர்களோடையும் எல்லா உயிரினத்தையும் இந்த உயிர் சூழல்லையும் தான் தான் இருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்தவன் எல்லா மாற்றத்தையும் செய்ய முடியும், எல்லா நன்மைகளையும் செய்ய முடியும். இது அனுபவத்தில் பெறும்போது தான் உங்களுக்கு அதனுடைய பெருமை தெரியும். நிச்சயமாக உங்களால், ஏன்னா உங்களுக்கு தேடல் இருக்கு. சுதந்திரமானவன், விடுதலை பெற்றவன் தான் வந்து வாழ்றதுக்கு தகுதி உள்ளவன். மற்றவங்கெல்லாம் இருக்காங்க, அவ்வளோதான். அவங்க மற்றவங்களுக்கும் சுமையாக இருக்காங்க, தனக்கும் சுமையாக இருக்காங்க. அந்த விரக்தியில் அவங்க ஏதாவது புலம்பிகிட்டு இருக்காங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க, கொலை பண்ணுறாங்க, அவ்வளோதான். அது தவிர அந்த தலைவர்களால் எதுவுமே பண்ண முடியாது. கூடுவாங்க, கூட்டம் கூடும், அலங்காரம் ஆடை காமிப்பாங்க, பெரிய பெரிய பேச்சு பேசுவானுங்க. ஆனால் ஏதாவது ஒன்று பண்ண முடியுதா? அவங்களால கெடுதியை தவிர நன்மை செய்ய முடியுதா? ஒரு தன்னை உணர்ந்த மனிதன் தனக்கும் பிறருக்கும் நிச்சயமாக நன்மை செய்ய முடியும். அதுக்கு எது வேணும்? ஆசி வேணும். நம்முடைய முன்னோர்களுடைய ஆசி வேணும். முன்னோர் தமிழ் சான்றோர்களுடைய, அறிவர்களோட, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சித்தர்களுடைய ஆசி வேணும். அந்த ஆசியை பெற்றால் மட்டும்தான் சித்துக்களை பெற முடியும், சித்துக்களை வெளிப்படுத்த முடியும். அந்த ஆசையை எப்படி பெறுவது? நம்ம முழுமையாக எப்படி வெளிப்படுத்திக்கிறது? நாமும் மகிழ்ச்சியாக வாழணும், அதே மாதிரி மற்றவங்களோட மகிழ்ச்சியாக வாழணும். அதுக்கு என்ன செய்யறது? கவனிங்க, சிந்திங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மையத்தை கவனிங்க, உங்களுடைய ஆற்றலை கவனிங்க, இந்த உடல்னால் இருக்கக்கூடிய ஆற்றலையும் கவனிங்க, உள்ளத்தால் இருக்கக்கூடிய ஆற்றல், நமக்குள்ளே இருக்கிற அந்த இறை ஞானங்களையும் கவனிங்க. அப்போ தான் அது வெளிப்படும். அதை தூண்டுவதற்கு பெரிய